நண்பர்களே, சில பேர் நான் மண்ணை பொண்ணாக்குவேன், மணலை கயிறாக திரிப்பேன் அப்படிலாம் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம். அது அவங்களோட சக்தியா வியாதியான்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம முன்னோர்கள் சில மூலிகை கலவைகளை பயன்படுத்தி மணலை கயிறாக திரிச்சிருக்கிறாங்க, சிலைகள் செய்து வழிபட்டிருக்காங்க. சரி, நாமும் மணலை கயிறாக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு மணல் எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டால் தண்ணி நல்லா ஊறுது. அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு நானும் திரிச்சு திரிச்சு பார்க்குறேன், மணல் திரியவே இல்லை, கயிறும் வரல தயிரும் வரல. சரின்னு இன்னொரு முறை கொஞ்சோண்டு மணலை வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டால் அப்போ தண்ணி அந்த மணலில் ஊறவே இல்லை. அதுக்கு காரணம் அந்த மணலில் கலந்துருக்கிற மூலிகை பொடி. அது கடைசியாக நான் சொல்கிறேன். அதன் பிறகு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீர் விட்டு அதை பிசைஞ்சு திரிக்கும் போது அது அழகாக கயிறை திரிஞ்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நான் கயிறுன்னு சொன்னதை நீங்கள் தேர் இழுக்கிற வடை மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்கக்கூடாது, கயிறு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். என்னப்பா இது கோதுமையில் கூட தான் இப்படி செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலே கோதுமைக்கு கூட இந்த மாதிரி பாண்டிங் எஃபெக்ட் உண்டு. ஆனால் இந்த மூலிகை விதைகளுக்கு வந்துட்டு கூடுதலான பாண்டிங் எஃபெக்ட் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்களும் உண்டு. இழந்த ஆண்மையை கூட மீட்டு கொண்டுக்குன்னு வர்ற அதிசக்தி படைத்த மூலிகை தான் இந்த neermulli vithai mooligai.